இன்றைக்கி பாருங்கள், வெஜிடபிள் சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஒரு 10 வகையான காய் வச்சு ஒரு வெஜிடபிள் சாம்பார் செஞ்சிடலாம். இப்போ இந்த காய்கறி எல்லாத்தையும் க்ளீனாக கழுவிட்டு நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துடலாம். முள்ளங்கி இருக்குது, நூக்கல் இருக்குது, சோச்சோ இருக்குது, கேரட்டு, கத்திரிக்காய், பீன்ஸு, இது பச்சை பட்டாணி, தக்காளி, அப்படி ஒரு 10 விதமான வெஜிடபிள் போட்டு சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார் போல் செஞ்சிடலாம் இன்றைக்கி. ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு க்ளீனாக கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே செய்ய போகிறோம். பாசிப்பருப்பு அடுத்து துவரம் பருப்பு வந்து 1/4 கிலோ சேர்த்துருக்கோம். தக்காளி வந்து 4 கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய் 10, உரித்த பூண்டு வந்து வெள்ளை பூண்டு ஒரு 10 பீஸ் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி வந்து இந்த பருப்பு வேகிறதுக்கு நம்ம தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த பருப்பு வந்து ஒரு 2 விசில் வேக வச்சு க்ளீனாக எடுத்துடலாம். அதுக்குள்ளே நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிடலாம். இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். என்னென்ன ரெடி பண்ணி பார்க்கலாம். அப்புறம் தேவையான அளவு பூண்டு இடித்து வச்சு, பூண்டு வந்து பருப்புலையும் போட்டு வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா வந்து இடித்து வச்சுருக்கோம். சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, நூக்கல், அது பீன்ஸு, கொத்தமல்லி, பச்சை பட்டாணி, கடுகு கலப்பு, வீட்டு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, சோச்சோ எடுத்திருக்கோம். இது வந்து முள்ளங்கி, கேரட்டு, இது சோச்சோ எடுத்திருக்கோம். வந்து கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி தண்ணியில் வச்சுருக்கோம். பருப்பு, தக்காளி, அடுத்து பச்சை மிளகாய் போட்டு நல்லா 3 விசில் வேக வச்சு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். அது கடை கூட தேவையான நல்லா க்ளீனாக செஞ்சுருக்கு. இவ்வளோ தாங்க. அந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பச்சையே சாப்பிடலாம், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. பொதுவாகவே ஒரு விதமான காய்கறி போட்டு செய்யும்போதே பெனிஃபிட்ஸ் நிறையன்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு 10 விதமான காய்கறிகள் போட்டு செய்கிறோம், பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கும், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதெல்லாம் சூப்பராக வந்து நம்ம சூப்பராக கலரை பாருங்கள். அப்படியே நம்ம இந்த 3 கலரையும் பார்க்கும்போது நம்ம சூப்பராக அருமையான கலரில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டுச்சுங்க, இடித்த பூண்டு போட்டுடலாம். இடித்த பூண்டை போட்டு நல்லா லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், சாம்பார் வெங்காயம் இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த வெங்காயத்து கூடவே வந்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கிங்க, சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். இப்போது இஞ்சி விழுது 1 டீஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தாச்சிங்க, நல்லா கலக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம காய்கள் எல்லாம் சேர்த்துடலாம். ஓகேங்களா?
வந்து பச்சை பட்டாணி போட்டுடலாம். அடுத்து வந்து சோச்சோ போட்டுடலாம். அடுத்தது முள்ளங்கி, பீன்ஸு ஓகேங்களா? இப்போ தான் நம்ம முள்ளங்கி சேர்க்க போகிறோம். முள்ளங்கி சேர்த்தாச்சு, நூக்கல் சேர்த்துடலாம். அடுத்து பாருங்க கேரட்டு, அடுத்து கத்திரிக்காய் போடலாம். அப்புறம் கத்திரிக்காயை போட்டாச்சு. இப்போ நல்லா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். ஓகேங்களா? இந்த தண்ணி இல்லாமல் 2 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நல்லா 2 நிமிஷம் அடுப்பு ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் தண்ணியெலாம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பச்சையாக சாப்பிட்லாம். முள்ளங்கியில் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் பச்சையாக சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. முள்ளங்கி வந்து நீங்கள் பச்சையாக சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ தண்ணி ஊற்றாமலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு பருப்பு போட்டுடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துங்க. தண்ணி வந்து இவ்வளோ பத்தாது, இன்னும் தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். நல்லா கலந்துங்க. இந்த ஒரு தண்ணி இருந்தால் போதும். நம்ம டிக்கா தான் அதிகமாக தண்ணியாட செய்ய போகிறதில்ல, டிக்கா செய்ய போகிறோம். இப்போ நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு இந்த உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக அதை செக் பண்ணிட்டு அப்படியே குக்கரை மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. சூப்பரான கல்யாண வீட்டு சாம்பார், வெஜிடபிள் சாம்பார் ரெடி. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சாம்பார் எப்படி பார்த்துடலாம். வெஜிடபிள் சாம்பார் எப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகேங்களா? தண்ணி தேவையான கரெக்டாக உப்போட தண்ணி ஊற்றிருக்கோம். உப்பு காரம் புளி மூணுமே கரெக்ட். தக்காளி வந்து எக்ஸ்ட்ரா போட்டுருவோம், அதனால புளி ஊற்றலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் புளி கூட ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? வந்து சூப்பராக அருமையாக டேஸ்ட் கரெக்டாக. இன்னும் காய்கெலாம் எதுவும் வேகலை, நான் டேஸ்ட் பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம குக்கரை மூடியை போட்டு 2 விசில் வேக விட்டு எடுத்தால் சூப்பரான கல்யாண வீட்டு வெஜிடபிள் சாம்பார் ரெடி. ஓகேங்களா? குக்கர் விசில் எடுத்து போட்டுடலாம். போட்டு 2 விசில் வேக விட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்கள், சாம்பாரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது மாதிரி கட்டியாக டிக்கா செய்திருக்கோம். நல்லா கரெக்டான முறையில் இருக்குது. வெஜிடபிள் எல்லாம் போட்டு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். ஓகேங்களா? கல்யாண வீட்டு சாம்பார் போல் டேஸ்ட், அருமையான டேஸ்ட்டில் இப்போ அப்படியே சாப்பிட்றலாம் இப்போ. ஓகேங்களா?
ரைஸ் வந்து வச்சுருக்கோம், நல்லா பள பளன்னு வச்சுருக்கோம். வந்து சாம்பார், வெஜிடபிள் சாம்பார் லாஸ்ட்டாக கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கோம். நல்லா டிக்காக செய்திருக்கோம். நமக்கு எவ்வளோ வந்து டிக்காக செய்திருக்கோம். அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு. ஓகேங்களா? வெஜிடபிள் சாம்பார் ரெடி. இப்போது அப்படியே சாப்பிட்டுடலாம். அப்படியே உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கடையை செக் பண்ணி பார்த்துலாம். இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் எப்படி இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் எல்லா விதமான காய்கறிகளையும் போட்டு சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, ஒரு பெல் ஐக்கான் பண்ணிட்டு ஒரு லைக் போடுறது பாருங்கள். Okay guys.